ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குக்கர் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். ஸ்பைஸ் ஐட்டம் பட்டை கிராம்பு லவங்கெல்லாம் போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு நான் ஒரு அரை கிலோ அரிசி போடுற பாஸ்மதி அரிசி, அதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் போட்டுக்கலாம். டபுள் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும். இப்போது இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ வெங்காயம் போட்டோம், இப்போ வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு சின்ன தக்காளி, ஒரு மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி வேகிறதுக்கு நல்லா வேகட்டும். இப்போ தக்காளி வதங்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இங்கே பாருங்கள், நல்ல ஒரு பெரிய ஸ்பூன், அதால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். நான் வீடியோ எடுக்கும் போதெல்லாம் அந்த நாய் குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் புதினா, ஒரு புடி அளவுக்கு புதினா போட்டுக்கணும். புதினா நல்லா வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக மீல் மேக்கர் வந்து தண்ணியை கொதிக்க வச்சு அதில் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு கொதி வந்ததை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இதுவே செம கிரேவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இப்போ நான் இது இந்த கிளாஸால் ஒரு ஒன்றரை கிளாஸ் அரிசி போட்டேன்னா ஒன்றரைக்கு மூணு கிளாஸ், அதாவது ஒன்று is to ரெண்டு, ஓகேவா? இப்போ இதால் நான் இப்போ மூணு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன்.
தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதும் நம்ம அரிசி போடலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம அரிசி போடலாம். தண்ணி கொதிச்சிருச்சு, இப்போ அரிசி போட்டுக்கலாம். தண்ணி தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும். லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு கல் வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கும். உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் நம்ம சாதம் வெந்து வேகும்போது கரெக்டாக இருக்கும். நமக்கு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி பாருங்கள் நல்லா வத்திருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து தம் போட்டுடலாம். நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு மூடி ஓகே. குக்கர் விசில்னாக்கா ஒரு விசில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம வந்து ஒரு பிளேட்டை வச்சு மேலே வந்து ஏர் போட போகாத அளவுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி வெயிட்டாக ஒரு கல்லை தூக்கி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ வந்து தம் ஆயிடுச்சு, பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா மீல் மேக்கர் போட்டு பளபளன்னு வந்திருக்கா, தெரியுதா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Manali market சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். Thank you.